Welcome to our channel. So இந்த Madras High Court Typist எக்ஸாமுக்குரிய அந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்குரிய டேட் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து டேட்டு மட்டும் கொடுத்துருந்தாங்க. டே அந்த பிளேஸு எப்போ அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற name list வந்து கொடுக்காம இருந்தாங்க. இப்போ வந்து நேம் லிஸ்ட்டோட ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடந்த Typist எக்ஸாமில் அதில் செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் வந்து ஸ்கில் டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பேட்ச் வைஸ் பிரிச்சிருக்காங்க. Twenty nine nine twenty twenty four இருபத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ரிப்போர்ட்டிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா எயிட் ஓ கிளாக் காலையில் எட்டு மணிக்கு வந்து நீங்கள் அங்கே இருக்கணும் சென்னையில். ஸோ லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் நேம் அது வந்து இதில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பேட்ச் டூ, ஸோ அதே டேட்டில் தான் twenty nine nine twenty twenty four இருபத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான். ரிப்போர்ட்டிங் டைம் வந்து டென் ஏஎம். ஸோ ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பேட்ச் ஒன்றுக்கு வந்து எயிட் ஏஎம் கொடுத்துருந்தாங்க. செகண்ட் பேட்சுக்கு வந்து டென் ஏஎம். ஸோ இந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த டைமிங் உங்களுக்கு என்ன டைமிங் வந்து ஹால் டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ நீங்கள் அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஹால் டிக்கெட் லிங்க் வந்து இன்னும் கொடுக்கல. ஸோ அது சீக்கிரமாகவே அதுவும் வந்து பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஹால் டிக்கெட் லிங்க் வந்த உடனே எல்லோரும் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதில் என்ன வென்யூ மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த வென்யூக்கு வந்து ரிப்போர்ட்டிங் டைமுக்கு முன்னாடியே போயிடுங்க அந்த ஸ்பாட்டுக்கு. அதில் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்களோ மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ ஸோ அதுவும் நீங்கள் வந்து அன்றைக்கி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரிஜினல்ஸ் எல்லாம் கையில் வச்சுக்கோங்க. ஜெராக்ஸும் வந்து ரெண்டு செட்டு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் வந்து ஹால் டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அதுவும் வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாளே கொண்டு ரெடி பண்ணி வச்சு அதுக்கப்புறம் கொண்டு போங்க. ஓகே, வாழ்த்துக்கள். Thank you.